வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள் முதலில் இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி ரிசப மனையில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்க இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் மிதன மனைக்கு ஆகிறார் புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீற்றிருக்க இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று அதாவது நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறது இந்த ஆவணி மாதம் முழுவதும் சூரிய பகவான் சிம்ம வீற்றிருக்க அதாவது ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்க சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையிலிருந்து கன்னிமனைக்கு இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி அதாவது இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று பெயர்ச்சி அடைகிறது கேது பகவான் கன்னிமனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீற்றிருக்க சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் இருக்க இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மகரமனையில் இருக்கிறார் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கன்னிராசி அன்பர்களே இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் நல்லது பதினோராம் இடம் என்பது மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்கள் ராசிநாதன் இருப்பது உங்களுக்கு மேன்மையை தரும் அதே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் சூரியன் வீட்டில் சிம்ம வீட்டில் பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார் ஸோ விரயஸ்தானத்தில் போய் அமர்கிறதே ஏதாவது விரயம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சப்பாடு உங்களுக்கு ஒரு இருக்கும் பட் அப்படி கிடையவே கிடையாது சிம்ம மனை என்பது புதனுக்கு மிகுந்த பிடித்த வீடு அதிநட்புள்ள வீடுங்கிறதுனால உங்களை எதுவும் கெடுக்க முடியாது சோ புதன் நன்றாகத்தான் இருக்கிறார் சோ ராசிலயே கேது இருக்காரே கேதுனால ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு ஐயப்பாடு வந்தா இல்ல கேதுங்கிறது ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம் தான் ஆனா ராகு இருந்தா வேணா ஒரு இருள் தன்மை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புள்ள லக்னத்தை பாதிக்குது சொல்லலாம் ஆனா கேது அப்படி இல்லை ஞானத்தை கொடுக்கும் அது புதன் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய கேது நல்லதை செய்யும் நல்ல ஞானத்தை கொடுக்கும் எது நல்லது எது கெட்டது என்கின்ற அந்த உள்ளுணர்வு சக்தியை அதிகமாக கொடுக்கும் அப்படி என்ன உங்கள் மனசு உள் மனசு என்ன சொல்லுதோ எதை பாசிட்டிவாக சொல்லுதோ அதை செய்தால் உங்களுக்கு எந்த கெடுபலன்களும் வரப்போவது கிடையாது இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் அதாவது ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி எங்க வந்து அமர்கிறார் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து நீசமாகிறார் அப்போ ரெண்டாம் அதிபதி நீசமாகி விடுகிறாரே அப்போ ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிடுறாரா அப்படிங்கிற எண்ணம் வரும் பட் அப்படி கிடையாது நீசம் ஆனாலும் அந்த சுக்கரனை குருவினுடைய பார்வை பெறுகிறது அதாவது தனக்காரகனான குருவின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு கெடுதல் ஒன்றும் நடக்கப் போவதில்லை தனம் நன்றாக இருக்க போகிறது ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ என்ன ஆகும் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தேவையான தனவரவு கிடைத்தே தீரும் என்பது தான் அமைப்பு குடும்பம் நன்றாக இருக்க போகிறது உங்களுடைய வாக்கு நன்றாக இருக்க போகிறது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்போ உங்க பேச்சு நன்றாக இருக்க போகிறது நல்ல ஞானோதயம் கிடைக்கப் போகிறது எதை எப்படி பேசணும் அந் அந்த தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து குருவங்களை யோகத்துடன் இருப்பதும் நல்லது அந்த செவ்வாயே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை அதை அதைவிட கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ தைரிய வீரியங்கள் பலப்படும் சகோதர உறவுகள் மேம்படக்கூடிய தன்மை அதாவது முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம் என்பது முயற்சி அல்லவா அப்போ முயற்சிகள் கூடிய அமைப்பு அப்போ நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடந்தாலே அது நல்ல விஷயம் அல்லவா அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதாவது ஒரு அதாவது கலைத்துறையில் என்ட்ரி ஆகணும் என்கின்ற ஆர்வம் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய ஒரு தன்மை அதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் அதன் மூலம் உங்களுக்கு புகழையும் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஆவணி பத்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் இடத்தில் போய் அமர்கிறார் அப்போ செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது திக் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறப் போகிறதுன்னு அர்த்தம் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது அப்போ ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கிய உங்களுக்கு ஏற்படுத்தும் புதிய வாகனங்கள் வாங்கி அதன் மூலமாக ஒரு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது தகப்பன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்க போகிறது ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு நிலம் வாங்குவதற்கு தகப்பனுடைய ஆதாயம் தகப்பன் மூலமாக பண வரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால வலுப்பெறுகிறது ஐந்தாம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தமான ஒரு இடம் அப்போது இந்த குரு பகவான் லக்னத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது கடவுள் ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த மூன்று இடங்கள் புனிதமானாலே அந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது உங்களுக்கு தேவையான குழந்தை செல்வங்கள் நன்றாக இருக்க போகிறது குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் கொண்டு பிரச்சனையோடு இருந்தவர்கள் அது சரி செய்யப்படுகிறது அப்ப குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகிறது அதன் மூலம் சந்தோஷம் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது நல்லதா அப்படின்னா ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம் அப்போ என்ன ஆறாம் இடம் என்பது என்ன வேலையை குறிக்கக்கூடிய இடம் அப்போ வேலை கிடைக்கப் போகிறது வேலைஸ்தானம் வலுப்பெறப்போகிறது வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கப் போகிறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்பது கடனை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ கடனை கொடுக்க போகிறது அப்போ அந்த கடனை சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லைன்னா அது உங்களுக்கு கடன் கடனை வளர்க்கும் அப்படிங்கிற அமைப்பில் கொண்டு போய்விடும் தேவையில்லாத கடன்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் நம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது தேவையான உணவுகள் அதாவது உடற் உணவுகள் உடற்பயிற்சி இது செய்து கொள்வது நல்லதுங்கிறது ஞாபகத்தை வச்சுங்க எதிரிகள் நிச்சயமாக இருப்பார்கள் எதிரி தொல்லைகள் இருக்கும் ஆனால் எந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஏழாம் இடத்தில் இருக்கும்போது ராகு பாம்பு கிரகம் அல்லவா இருள் கிரகம் அல்லவா அது ஏழாம் இடத்தில் இருக்கும்போது என்ன ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அல்லவா அது ஏதாவது ரூபத்தில் தொல்லைகளை கொடுக்கும் அப்போ ராகுங்கிறது அந்நியர்கள் அப்போ உங்கள் குடும்ப விஷயத்தில் அந்நியர்கள் உள்ள வருவதை தவிர்ப்பது நல்லது நீங்கள் மற்ற குடும்பத்துக்கு செல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை ராகு அப்படிங்கிறது அந்நியர்கள் அந்நிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள் அவர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை போவதில்லை என்ன செய்வார் வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்குவார் வெளிநாட்டு வாணிபங்களை பெருக்கச் செய்வார் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் ஆவதற்கான வாய்ப்புகளை தருவார் அல்லது புதிய தொழிலை செய்யலாமா எண்ணங்களை உத்வேகத்தை தருவார் என ராகங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா பிரம்மாண்டமாக அப்போ பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அப்படி ஒரு சொந்த தொழில் கொடுத்தார் என்றால் உங்களுக்கு என்ன தசா புத்தி அது நல்ல தசா புத்தி உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதா அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த தசா புத்திகள் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாக்யாதிபதி திசை நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது லாப அதிபதி திசை நடந்து கொண்டிருக்கிறா இதெல்லாம் தான் உங்க சொந்த தொழில் செய்யணுமா அப்படிங்கிறத நீங்க முடிவெடுக்க வேண்டும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் மணிந்து குருபங்களை யோகத்துடன் இருக்கிறதுனால குருவின் தொழில் என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுத்தல் போதனையில் செய்வது சட்டத்துறை நிதி கையாளுவது நீதியை கையாளுவது இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நல்ல புகழையும் பேரையும் கொடுக்கக்கூடிய அமைப்புக்களை நிச்சயமாக உருவாக்கும் ஒரு சிலர் அது சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசாங்க என்ட்ரிங்கிறது நிச்சயமாக உண்டு வங்கியில் பணியாற்றக்கூடிய தன்மை அல்லது அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் நீங்கள் ட்ராவல் நிறைய ட்ராவல் செய்யக்கூடிய தன்மை புத்தி அறிவு வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்னதான் புத்தி அறிவு வச்சு உங்கள் பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லவா புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா அறிவு உள்ள ஒரு கிரகம் அல்லவா ஸோ அந்த ராசியில் பிறந்த அந்த லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய புத்தி அறிவின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கும்ங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும் சரி இந்த மாதம் எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்றது ஆவணி மாதம் பதினோராம் தேதி என்று அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது அதாவது சனி பகவானுடைய பிறந்த நாள் என்றைக்கு வருகிறது என்றால் செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது ஸோ யாருக்கெல்லாம் இந்த கன்னிராசி பிறந்தவர்களுக்கு சனி திசை சனி புத்தி உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதோ அல்லது கடன் சார்ந்த விஷயத்தில் தொல்லை உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகள் எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொல்லை இருக்கிறது அதாவது தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடைய முடியல இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் அந்த சனி பகவான் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவான் அல்லது ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதம் அதாவது ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள்ங்கிறது நிச்சயமா இல்லை ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசா புத்திகளும் மாறுபடும் இந்த மாத பலன்களை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு தொடர்ந்து பாருங்கள் இதில் சரியாக வரலன்னா உங்களுக்கு தசா புத்தியில் ஏதாவது ஒரு வகையில் அதாவது ஆறு எட்டு பனிரெண்டினுடைய தொடர்பு பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு சரி ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு எந்தெந்த டிகிரியில் இருக்கா இப்ப தசா புத்தி அந்தரம் சூச்சம் என்ன நடக்கிறது இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம் என்ன படிப்பு படித்தால் நமக்கு மிகவும் நன்று அல்லது எப்போ நமக்கு திருமணம் ஆகும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போது நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் எப்போ நமக்கு குழந்தை பேர் உண்டாகும் எப்போ நம்ம வீடு கட்டலாம் எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது